ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பீஃப் பிரியாணி. அதாவது பீஃப் பிரியாணி யாருக்கெல்லாம் பிடிக்கும்? சாப்பிடாதவங்களும் இருப்பீங்க, சாப்பிட்றவங்களும் இருப்பீங்க. பிடிச்சவங்க பாருங்கள், ஓகேவா? எனக்கே பிடிக்காது தான். ஆனால் எங்கள் வீட்டில் சிக்கன் பிரியாணி வைக்கிற மாதிரியே பீஃப் பிரியாணியும் வச்சு கொடா அப்படின்னு கேட்டதுனால சரி வச்சு கொடுப்போமேன்னு வச்சு கொடுத்தேன் பார்த்துடுங்க. நான் அப்படி லைட்டாக சோறை மட்டும் சாப்பிட்டுட்டு எஸ்கேப் ஆகிட்டேன். வேறு என்ன பண்ண, வேறு வழி இல்லை. ஏதாச்சும் அது வேறு செஞ்சால் சாப்பிட முடியும். அதனால அந்த ரைஸை மட்டும் எடுத்து சாப்பிட்டுட்டேன் பார்த்துடுங்க. ஆனால் எங்கள் வீட்டில் எல்லோரும் ஒரு பிடி பிடிச்சிட்டாங்க பிரியாணியை. அப்படியே புதினா இலை போட்டாச்சு. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அது எப்பவும் செய்கிற மாதிரி தான், தயிர் எல்லாம் ஊற்றிக்கணும். ஆனால் என்ன, நம்ம பிரியாணி மசாலா வந்து கொஞ்சம் ஹெவியாக போடணும், அவ்வளோதான். இந்த மட்டனை போட்டு வேக வைக்கும்போது கொஞ்சம் ஹெவியாக பிரியாணி மசாலா போடணும் பீஃப் பிரியாணிக்கு. அப்போ தான் வந்து டேஸ்ட் வரும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் செஞ்சதுனால எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணியும் வச்சேன். ஏன்னா டக்குன்னு ஸ்பீடாக தண்ணி அப்படி இழுத்துருது அடுப்புன்னொடனே. அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் தண்ணி வச்சேன். அதுக்கு அது பாட்டுக்கு சும்மா உதிரியாக நல்லா சூப்பராகவே வந்துருச்சு பார்த்துடுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டிலலாம் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏன்னா கேரளாவிலலாம் பீஃப் பிரியாணி தான் செம ஸ்பெஷலாக, எல்லாருமே அதான் சாப்பிட்றாங்க. சமீபமாக இப்போ ஒரு நடிகை கூட பீஃப் பிரியாணி தான் எனக்கு ரொம்ப பீஃபில் உள்ள, அதாவது பீஃப் கூட பரோட்டா, பீஃப் கூட புட்டு அப்படி தான் வச்சு சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்கல்ல, அதே மாதிரி தான் கேரளாவில் நல்ல ஸ்பெஷல் பீஃப் அப்படின்னா. அதனால தான் சரி. ஆனால் இந்த இறைச்சியில் தான் வந்து ஸ்ட்ரென்த் இருக்குது பார்த்துக்கோங்க. அதனால தான் எங்கள் வீட்டில் பீஃப் தான் வேணும் அப்படின்னு கேட்டது. சிக்கன்னாக்கி சூடாக சாப்பிட மாட்டோம் அப்படின்னாச்சு எங்கள் அக்காமார்கள். அதனால் பீஃபாக வச்சு கொடுத்தேன். இதேமாதிரி ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் பீஃப் ட்ரை பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி எப்போ பண்ணியிருக்கேன் அப்படின்னா கல்யாணம் முடிகிறதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கேன். அது வந்து என்ன ரைஸில் பண்ணேன் அப்படின்னா, வீட்டில் நம்ம பச்சரிசி இருக்கும் தெரியுமா, ரேஷன் அரிசி, பச்சரிசி, அதில் தான் பண்ணி கொடுத்துருக்கேன். ஆனால் இது வந்து செங்கல்பட்டு அரிசி. எங்கள் அண்ணன் கொண்டு வந்து வேறு வச்சுருந்தானா வீட்டில், செங்கல்பட்டு அரிசினோன்னு அப்படியே உதிரியாக பூ மாதிரி விழுந்துட்டு வந்துடுங்க. அதுவும் தண்ணியெல்லாம் சும்மா கரெக்டாக வச்சு செம்மையாக பிரியாணி வச்சாச்சு. என் பிள்ளைகளும் சூப்பராக திருப்தியாக அம்மா பிரியாணி போடுங்க போடுங்க அப்படின்னா வெயிட்டிங். இன்னைக்கு என்ன பிரியாணி செஞ்சிருக்கேன் அம்மா சொல்லு?
சிக்கன் பிரியாணி.
இல்ல, பீஃப். கையை எடுத்துக்க.
தம் பிரியாணி.
எஸ், நல்லா இருக்கா?
ம்.
அவனுக்கு அங்க வை.
ஓகே. ரோமன் குட்டி எப்படி இருக்கு?
ஆ, சாப்பிடுங்க.
ஓகேவா?
வைக்காது.
சூப்பர்.
இது காமிக்கிறீங்க.
ம் ம். இந்தா, சூப்பரா. எங்கள் வீட்டில் இன்னைக்கு பீஃப் பிரியாணி, எல்லாரும் சாப்பிடுவாங்க. பாய்.